என் பேர் சாவித்திரி. நான் விருகம்பாக்கத்துலேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக அந்த வீசிங் ப்ராப்ளம் மாதிரி இருந்தது. கொஞ்சம் தூரம் நடந்தாவே நடக்க முடியாது. பேச தொண்டை அடைக்கும், காதெல்லாம் அடைச்சிரும், மூக்கு என்னால் மூச்சு விட கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இப்போ ஆதி ஹாஸ்பிட்டல் கேள்விப்பட்ட டிவியில் பார்த்து போன மாதம் வந்தேன். மூச்சு வாங்கிட்டு இருந்தது. ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு மூக்கடைப்பெல்லாம் போயிடுச்சு. காது கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. தொண்டை எனக்கு முக்கியமாக தொண்டையில் பேச முடியாமல் கரகர கரகரன்னே இருந்ததுமா. இப்போ எனக்கு நல்லா காது மூக்கெல்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. இப்போ தொண்டை நல்லா ஃப்ரீயாக பேச முடியுது. மோஷன்ல எல்லாம் வந்துடுது. இருமல் இல்லை. இப்படி பண்ணோம்னாலே சளி அப்படி அப்படியே கட்டி கட்டியாக வெளியே வருது. ஆனால் ஒரு மாதத்துலேயே அவ்வளோ சளி வருதுன்னா ரொம்ப பெரிய அதிசயம்தான். எனக்கு இந்த டாக்டர் அம்மாட்ட வந்தேன். வந்து பார்த்து அவங்க நல்லபடியாக ஆக்கி விட்டாங்க. இன்னொரு எத்தனை மாதம் சாப்பிட சொல்கிறாங்களோ அத்தனை மாதம் நான் சாப்பிட்றதுக்கு தைரியமாக வரேன் நான். இப்போ போன மாதம் கூட என் பொண்ணை கூப்பிட்டு வந்தேன். இந்த மாதம் நான் தனியாகவே வந்து பார்க்குறேன். பார்த்துட்டு மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு போகணும். அந்த மூலிகை மருந்து தான் சாப்பிட்றேன். பப்பு மருந்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டேன். அதை அடித்து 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 ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆச்சு விழுந்து நல்லாகவே இல்லை. மூலிகை மருந்து பத்தியமெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாம் கறி மீன் வெஜ்ஜு கிஜ்ஜு எல்லாமே சாப்பிட்றேன். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லபடியாக ஆயிடுச்சு.